நம்ம இந்த வீடியோல கடக ராசிக்கான அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்க வந்திருக்கோம். சரிங்களா? வணக்கம். நமது மனிதநாடி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அனைவருக்குமே இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல கடக ராசிக்கான அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்க வந்திருக்கோம். சரிங்களா? கடக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே அரவணைச்சு போகணும், யார் மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே நேரத்துல கூட இருக்கிறவங்க எல்லாத்தையுமே நல்லா கேர் எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மையும் அவங்களுக்கு இருக்கு. இங்க பாருங்க, கடகராசியோட ஓனர் யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் சொன்னாலே தாய். அப்ப தாயன்பு கொண்ட மனிதர்களா இருக்கக்கூடியவங்கிறது இந்த கடகராசிக்காரங்க தான். சரிங்களா? சரி, இவ்வளவு சிறப்பு பெற்ற கடகராசிக்கு இந்த குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்கள் வந்து கொடுக்குறாரு, என்னென்னலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? முதல்ல இந்த குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. உங்க ராசிக்கு குரு எங்க எங்கெல்லாம் பாக்குறாருன்னு கேட்டீங்கன்னா, உங்க ராசிக்கு அஞ்சு ஏழு ஒன்பது அப்படிங்கிற இடங்களை வந்து பார்வை செய்யறாரு. சரிங்களா? முதல்ல என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல தேவையான வருமானம் இல்லாம யாரெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வருமானம் அப்படிங்கிறது கடகடன் வர ஆரம்பிக்கும். இன்னொன்னு, பொண்டாட்டியோ அம்மாவோ யாருக்காவது பணத்தை வந்து கொடுத்துட்டு ஏமாந்துட்டு, ஐயா தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லி தான் நான் கொடுத்தேன், ஆனா வாங்கிட்டு தரவே மாட்டேங்கிறாங்க, பாருங்க அந்த அக்காவுக்கு நான் நகை கொடுத்தேன், வாங்கிட்டு போய் அடமானம் வச்சிருச்சு, ஒரு கஷ்டம் சொல்லி தான் நான் கொடுத்தோம், நம்ம வச்சா வாங்கினா உடனே திருப்பி கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் புலம்பிட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாகும். இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, வீடு அப்படிங்கிறது கட்டி பாதியிலேயே யாருக்கு நின்றுட்டு இருக்கோ அந்த வீடு எல்லாமே கடகடன்னு வேலை நடக்கும். சரிங்களா? சீக்கிரம் முடியறதுக்கான வாய்ப்பையும் அது உருவாக்கி தரும். அதுக்கப்புறம் இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, பணம் பத்தாம ஒருத்தவங்க கிட்ட பணம் வேணும்னு சொல்லி யாரெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அந்த பணமும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த சின்ன சின்ன சங்கடம், மனசங்கடம், வருத்தம் இது எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. அதுக்கப்புறம் முக்கியமானது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வேலை செய்யற இடத்துல பார்ட்னர்ஷிப்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள், மன சங்கடம், ஈகோ இதெல்லாம் வந்து யாரெல்லாம் பிரிஞ்சு ஒரு கருத்து வேறுபாடோட நான் தனியாவே போய் பாத்துக்கிறேன் பிசினஸ், நான் உங்களோட கூட்டே இல்லை அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைச்சிட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே மனசங்கடம்லாம் நிவர்த்தி ஆகி மறுபடியும் ரெண்டு பேரும் இணையறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறதும் உருவாகும். சரிங்களா? சப்போஸ் அதுல வந்து தப்பு நீங்க தான் செஞ்சிருக்கீங்க அப்படின்னாலும் நீங்களே மன்னிப்பும் கேட்டுருவீங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா, வேலையில வந்து பணம் காசு எவ்வளவுதான் போட்டாலும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் அப்படியே தவிச்சிட்டு இருந்தீங்களோ, சார் நான் பத்து லட்ச ரூபாய்க்கு சரக்கு போட்டு வச்சிருக்கேன் சார், அது விற்காம அப்படியே தேங்கி கிடக்குதுங்க சார், இன்ட்ரெஸ்ட் கணக்கு பார்த்தாலே பயங்கரமான அமௌண்ட் வருது, கடை வாடகை கொடுக்குறதா வியாபாரம் பண்றதா அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைச்சிட்டு வேதனைப்பட்டுட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே சரியா கடகடன் வியாபாரம் ஆகிறதுக்கும் அந்த பணமெல்லாம் கைக்கு வந்து சேர்றதுக்கும் கையில இருக்கக்கூடிய ஸ்டாக் எல்லாமே வித்து காசு ஆகிறதுக்கான கால சூழ்நிலை அப்படிங்கிறது இப்போ சரியாவே இருக்கு. சரிங்களா? இப்படிப்பட்ட அதிசார குரு பெயர்ச்சி இந்த கடகராசிக்காரங்களுக்கு இவ்வளவு சிறப்புகள் கொடுக்குது. மேலும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, திருமண வயசுடைய வரன்களுக்கு டக்குன்னு கல்யாணம் முடிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறதும் உருவாகும். இங்க பாருங்க, காலேஜ் படிச்சுட்டு இருக்கும் பொண்ணு, சரிங்களா, ஒரு நல்ல இடத்துல இருந்து மாப்பிள்ளை வரும். வந்தோடனே சரிப்பா விசாரிச்சு பார்ப்போம், பிடிச்சிடும். என்னது பா பாப்பாக்கு இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு, ஒரு வருஷம் இருக்கு, இந்த வருஷம் தான் காலேஜுக்கு ஜாயின்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஆனா அப்படிலாம் முடியாது. டக்குன்னு கல்யாணம் பேசி முடிவு பண்றதுக்குங்கிற வாய்ப்பும் உருவாகுது. அதனால நல்ல இடமா வருது அப்படின்னா பேசி முடிச்சிருங்க. இது ஒரு நல்ல காலகட்டமாகவே இருக்கு. சரிங்களா? சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு அன்பான ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பார்த்தது மட்டும் இல்லாம உங்களுக்கு தெரிஞ்ச கடக ராசிக்காரங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அனுப்பி விடுங்க, அவங்களும் பார்க்கட்டும், நல்லா இருக்கட்டும். சரிங்களா? மற்றபடி இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே எனது அன்பான இனிய வணக்கங்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.